போன மாதம், அதாவது ஜூன் 20ஆம் தேதி நடிகர் தனுஷ் அவர்களுடைய குபேரா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் திரையரங்கங்கள்ல வெளியானது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. குறிப்பாக தனுஷ் அவர்கள் நடித்திருந்த அந்த தேவாங்கிற கதாபாத்திரம், பிச்சைக்காரனாக தேவா அப்படிங்கிற ஒரு பேர்ல நடித்திருந்த அந்த கதாபாத்திரமானது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. ரிலீஸ் ஆன ஒரு நாளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 கோடி வசூலை இந்த திரைப்படம் ஈட்டியிருந்தது. ஸோ இதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் ஜூலை 20க்கு மேல அமேசான் பிரைம்ல வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நடிகர் தனுஷ் அவர்களே இயக்கம் பண்ணி, தயாரிப்பு பண்ணி, நடித்து ஒரு திரைப்படமானது தயாராகி வருகிறது. அந்த திரைப்படம் தான் இட்லி கடை. ஸோ இந்த திரைப்படத்துல நித்யா மேனன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களுக்கு கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்கிறாங்க. நடிகர் தனுஷும் நித்யா மேனன் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வந்து நடித்திருந்தாங்க. அந்த திரைப்படத்துல அவங்களுடைய பேர் அப்படிங்கிறது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஸோ இந்த திரைப்படம், அதாவது இட்லி கடை திரைப்படத்திலேயே அவங்களோட பேர் வந்து சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த பேருக்கான ரசிகர்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்க மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மேலும் இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா பார்த்திபன், சத்யராஜ், அருண் விஜய் போன்ற பல நடிகர் நடிகையர்கள் வந்துட்டு இணைந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து நடிகர் தனுஷ் அவர்கள் பாத்தீங்கன்னா விக்னேஷ் ராஜா அவர்களுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படத்துல வந்து நடிக்க போவதாகவும், அந்த திரைப்படத்துல மமிதா பைஜு அவர்கள் தனுஷ் அவர்களுக்கு கதாநாயகியாக நடிக்க போவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. கூடிய விரைவில் இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட்டும் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது.